வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி சூப்பரான அழகான அருமையான ஒரு தனி வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு 2 BHK கீழே மாடியில் 1 BHK, மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூமு, 2 ஹாலு, அதாவது கிச்சன் 2, மேலே வந்து 1 BHK இருக்குங்க. அப்படியே இண்டிவிஜுவலாக கிச்சன் எல்லாமே உண்டு. வீடு அருமையான வீடு, அருமையான ஏரியா, 60 அடி road front side. Location super location, Kumbakonam மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் பாயிண்ட்டு, யூபிஎஸ் பாயிண்ட்டும் வந்துடும் நம்மளுக்கு. யூபிஎஸோட வீடு தராங்க. ப்ளஸ்ஸு இபி கனெக்ஷன் இந்த பக்கம் right hand side EB, left hand side UPS. Hall வந்து நல்ல மெயினான ஏரியா, நல்ல சூப்பராக பெரிய ஹாலு. வாசல்லேருந்து பார்த்தோன்னா கஜலட்சுமி தெரிகிற மாரி சூப்பர் வாஸ்துபடி நல்லா வீடு கட்டியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கு, எல்லாத்துலேயும் ஃபேன் வந்துடுதுங்க, வீட்டில் லைட்லாம் வந்துடுதுங்க. இது டிவிக்கு உள்ள தனி ஏரியா, ஃப்ரண்ட் ஏரியா டிவிக்கு உள்ள தனி ஏரியா. இந்த பக்கம் வந்து கொல்லைக்கு போகிற வழி, அதாவது சந்து ஒன்று இருக்குது, கட்டுறாது. வாங்க அடுத்தது டைனிங் ஹாலை பார்த்துருவோம். இங்கே ஒரு நிலம் வச்சு டைனிங் ஹால் இருக்குது. இது பெரிய நல்ல டைனிங் ஹாலுங்க. இங்கேயும் விண்டோ வந்துடுது, அந்த பக்கம் விண்டோ. நல்ல காத்தோட்ட வசதியாக வீடு அருமையாக கட்டியிருக்காங்க. வீடு பக்கா ஃபினிஷிங்கில் இருக்குது. வால் ஃபுல்லாக டைல் ஒட்டியிருக்காங்க. பெட்ரூமில் உங்களுக்கு ஏசி பாயிண்ட்டும் இருக்குங்க. இது பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் ஆல்சோ. நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு அட்டகாசமாக இருக்குது. டாய்லெட் பார்த்தீங்கன்னா western with water heater also available. Western. அடுத்த ரூமை பார்த்துருவோம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம், சிங்கிள் கட் பெட்ரூம், அருமையாக இருக்குது. இதுவும் ஃபுல்லும் வால் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடு பக்காவாக இருக்குது. இந்த பக்கம் விண்டோ வந்துடுதுங்க. மேலே எல்லாம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜாமான் வைக்க நல்லா ஸ்பேசியஸான இடம். ட்ரெஸ் வைக்கிறதுக்கு கபோர்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. காமன் பாத்ரூம் இண்டியனு, வெஸ்டர்ன் ஒன்று, இண்டியன் ஒன்று. அதுமாரி மாடியில் ஒரு காமன் ஒரு டாய்லெட் இருக்குது மாடியிலையும். மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக மேலே ஸ்லாப்லாம் வச்சு விண்டோ ப்ளஸ்ஸு உங்களுக்கு ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க ஜாமான் வைக்கிற அளவுக்கு. வெளியில் கார் பார்க்கிங்கை பார்த்துருவோம். கார் பார்க்கிங் பார்க்குறதுக்கு முன்னாடி கொல்லையை பார்த்துருவோம் வாங்க. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா சைடில் 6 தென்னை மரம், மாங்காய் மரம், ப்ளஸ்ஸு இது எலுமிச்சை மரம் எல்லாமே இருக்குங்க. ஒரு கார்டன் பர்பஸ்ஸு. அதுமாரி பூ வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவும் உண்டு. கார் பார்க்கிங் பார்த்துருவோம். கார் பார்க்கிங் மெட்டல் டோரோட பக்கா சேஃப்டி அண்டு ஷெட்டு போட்டு இருக்குங்க. அது இல்லாமல் ஃப்ளோர் டைல் பண்ணியிருக்காங்க. Full compound, safe and secure. மாடியில் ஒரு வீடு இருக்குங்க. மாடி வீடு 6 ரூபா, கீழே 10 ரூபா, மொத்தம் 16 ரூபா. இண்டிவிஜுவலாக 3 பெட்ரூமோட அப்படியே தராங்க. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. வேணுங்கிறவங்க உடனே ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Success Karthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Success Karthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like. Ah ah.
ah Ah.